ஹே ஆல், இன்றைக்கி நம்ம வத்தல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரெசிப்பியாக இருக்கும். இந்த சம்மர் டைமில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் அது கெட்டே போகாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல 1 கிலோ ரேஷன் அரிசி நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு ஒரு வேளை வேறு என்ன விதமான அரிசி இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எந்த அரிசி வேணாலும் இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 1 கிலோ அரிசிக்கு 100 கிராம் ஜவ்வரிசி கரெக்டாக இருக்கும். மெஷர்மெண்ட்டை கரெக்டாக பண்ணுங்கள், ரெசிபி பக்காவாக இருக்க நான் கேரண்டி. முந்தின நாள் நைட்டே இது ரெண்டுத்தையுமே நல்லா ஊற வச்சிடணும். காலையில் எழுந்து நல்லா அரைச்சிட்டு, இது மழை மழைந்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கொர கொரன்னு இருந்தாலும் பக்குவம் கரெக்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய பிரியாணி அண்டாவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் 1 கிலோ போட்டதால் 3லேருந்து 4 கிலோ அளவு இருக்கிற அண்டா இருந்தால் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் கிண்டுறதுக்கு நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். தண்ணி கொதித்ததுமே மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டி கெட்டி பதம் வந்ததுக்கப்புறம் நான் 4 பச்சை மிளகாவை அரைச்சி சேர்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்கிறதால காரம் சாப்பிட மாட்டாங்க. ஒருவேளை நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா 5 இல்லைனா 6 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். அது கூட 1 ஸ்பூன் சீரகம். சீரகம் கம்பல்சரி கடைசியாக இறக்கும் போது தான் சேர்க்கணும். நீங்கள் நடுவுலையே சேர்த்துட்டிங்கன்னா மாவோடைய கலரே
மாறிடும்.
மாவை சுடு தண்ணியில் ஊற்றி கிண்டும் போதே உப்பு சேர்த்துடணும். உப்பு எந்த அளவுக்கு இருக்கணும்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு போடணும் அப்படின்ற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் சரியான பதமாக இருக்கும். நீங்கள் ஒரு வேளை கரெக்டான உப்போ இல்லை உப்பு கக்கிற அளவுக்கு போட்டுட்டிங்கன்னா வத்தல் வறுத்ததுக்கப்புறம் அதோட டேஸ்ட்டு வெறும் உப்பு மட்டும்தான் இருக்கும். அதனால் உப்போடைய அளவு உப்பு இன்னும் கொஞ்சம் போடணும் அப்படின்ற தாட் வரணும். அதுதான் உப்போட சரியான அளவு. மொட்டை மாடியில் ஒரு பாய் விரிச்சிட்டு அது மேலே காட்டன் வேஷ்டி நான் போட்டிருக்கேன். நீங்கள் காட்டன் கிளாத்தே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வத்தல் ரிமூவ் பண்ணும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் பண்ணாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த முறுக்கு பிடிக்கிறதுல ஸ்டார் வச்சு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் இழுத்தாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அதில் நீங்கள் பண்ணிக்கோங்க. வெயிலுக்கு முன்னாடியே போய் இந்த வத்தலை ஊற்றிடுங்க. வெயில் அடிக்கும் போது போனீங்கன்னா உங்களுக்கு தலை தான் வலிக்கும். நான் அப்படி தான் போய் வெயிலில் உட்காந்துட்டேன்.
வத்தல் ஒரு நாள் முழுக்க நல்ல வெயிலில் காயணும். காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த துணியிலேருந்து எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வராது, இது மாதிரி தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணுன்னா, துணியை திருப்பி போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு தண்ணி இப்படி தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் மெதுவாக நீங்கள் இழுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா அழகாக வரும். நம்ம இட்லி ஊற்றி துணியை இட்லியிலேருந்து எடுத்த மாதிரியே அழகாக மெதுவாக வரும். ஆனால் இதில் கொஞ்சம் ஈரம் இருக்குன்றதால நல்லா வெயிலில் போட்டு இன்னொரு நாள் ஃபுல்லாக காய வைக்கணும். காஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் அதை அப்படியே எடுத்து வாணலில் போட்டு பொரித்து சாப்பிட்டிங்கன்னா வாயில் வச்சதும் கரையிற மாதிரி இந்த வத்தல் இருக்கும். ரெசிபியை செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். See you in the next video. Bye bye.